மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் மனம் கனிந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ந்து நாம் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனுடைய குடும்ப விளக்கு காவியத்திலே தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது நான்காவது பகுதியாகிய மக்கட்பேற்றினுடைய பெருமைகளையும், அதிலும் குறிப்பாக பெண் குழந்தை பிறந்தால் அதை எவ்வாறு தாளாட்டி சீராட்டி வளர்க்க வேண்டும், இந்த நாட்டினுடைய நலனுக்காக பெண் குழந்தையினுடைய பங்களிப்பு என்ன என்பதை பற்றியெல்லாம் நேற்றைய தினம் நாம் சிந்தித்திருந்தோம். அந்த வகையிலே மக்கட்பேற்றினை நிறைவு செய்து இன்றைய தினம் ஐந்தாவது பகுதியாகிய குடும்ப விளக்கினுடைய நிறைவு பகுதியாகிய முதியோர் காதலிலே அடியெடுத்து வைக்கின்றோம். முதியோர் காதல் என்பது ஒரு கலங்கரை விளக்கு போன்றது இந்த காவியத்திற்கு என்று சொல்ல வேண்டும். மற்றைய பகுதிகளெல்லாம் சிறப்பாக இருந்தன என்றாலும் கூட இந்த பகுதி மிகச் சிறப்பு என்று சொல்லுகிற அளவிற்கு குடும்ப விளக்கு காவியத்தினுடைய முத்தாய்ப்பான பகுதியாக இந்த நிறைவு பகுதி அமைகிறது. தங்கம் பெயருக்கு ஏற்றாற் போலவே தங்கமாகவே வாழ்ந்த குணவதி, அதுபோல தங்கத்தினுடைய கணவர் மணவழகர் ஒரு புண்ணியவான். பிள்ளைகளும் மிகச்சிறந்த பிள்ளைகள். முதல் மகன் வேடப்பன், இரண்டாவது மகன் வெற்றிவேல் என்று குறிக்கப்பெற்றிருக்கின்றனர். இந்த வேடப்பனுடைய வாழ்க்கையைத்தான் காவியத்தினுடைய போக்கிலே கொண்டு வந்து சேர்த்திருந்தார் என்றாலும் கூட வேடப்பனுடைய தம்பி வெற்றிவேல் என்பதனையும் இந்த காவியத்திலே பதிவு செய்து வேடப்பனும் வெற்றிவேலும் மிகச்சிறந்த பிள்ளைகளாக அவர்களுக்கு பிறந்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, தாய் தந்தையருக்கு வேண்டிய கடமைகளை செய்கின்ற பிள்ளைகளாக அவர்கள் விளங்கினார்கள். இப்பொழுது மகன் மருமகள் நல்ல முறையிலே கவனித்துக் கொள்ளுகிறார்கள். அப்படி கவனித்துக் கொள்ளுகிற வேளையிலே மாலை நேரத்தில் எல்லாம் பொழுதை கழிப்பது எப்படி என்று சிந்தித்த வேடப்பனுடைய தந்தையாகிய மணவழகர் பழைய இலக்கியங்களை எல்லாம் எடுத்து வாசிக்கின்றார். ஏற்கனவே பரபரப்பான நேரத்திலே கடை வணிகம், பொருள் ஈட்டுதல், பிள்ளைகளுக்கு வேண்டிய கடமையை செய்தல், பேரன் பேர்த்திகளுக்கு வேண்டிய எல்லா விதமான பொறுப்புகளையும் சுமந்திருந்த மணவழகர் இப்பொழுது வயோதிகத்தை அடைந்ததற்கு பிறகு பொழுது கழிக்கிற வேளையிலே தன்னுடைய தமிழ் பற்றை மேலும் வலியுறுத்திக் கொள்வதற்காக இலக்கியங்களை எல்லாம் ஒரு பால் எடுத்து படித்துக் கொண்டிருக்கின்றார். அவருடைய மனைவியாகிய தங்கம் தன்னுடைய கணவர் வாசிக்கின்ற இலக்கியத்தினுடைய பெற்றிகளையும் சிறப்புகளையும் ஒரு பால் அமர்ந்து கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். முதிய பருவத்திலே இதை தவிர வேறு என்ன செய்துவிட முடியும்? கணவனுக்கு ஆறுதலாக மனைவியும், மனைவிக்கு ஆறுதலாக கணவனும் ஒருவருக்கொருவர் அன்பை பகிர்ந்து கொள்வதே, பரிமாறிக்கொள்வதுதான் முதுமையினுடைய ஒரு மிகப்பெரிய தாற்பயத்தை உணர்த்துவதாக இருக்கிறது. மணவழகரினுடைய நிலை எப்படி இருந்தது, மணவழகரினுடைய உடம்பு எப்படி இருந்தது என்று பாவேந்தர் நம் கண் முன்னே கொண்டு வந்து அந்த வயோதிக தோற்றத்தை படம் பிடித்து காட்டுகின்றார். மணவழகருக்கு முன்பு போல் வன்மையோ தோளில் இல்லை, துணை விழி ஒளியும் குன்ற கண்ணாடி துணையை வேண்டும், பனையுடல் சருகு வாயில் பல்லில்லை, மயிர் வெண் பட்டே, உணவெல்லாம் பாலின் கஞ்சி, உலவுதல் சிறிதே ஆகும் என்று மணவழகரினுடைய நிலையை நமக்கு கண்முன்னே கொண்டு வந்து சேர்க்கின்றார் புரட்சி கவிஞர். மணவழகருக்கு முன்பு போல் வன்மையோ தோளில் இல்லை. தோளில் தான் வன்மை இல்லை, மனத்தில் வன்மை இருக்கிறது, மனத்திலே தெளிவு இருக்கிறது, மனத்திலே உறுதி இருக்கிறது. ஆனால் தோளிலே ஏற்கனவே பணியாற்றிய அளவிற்கு வேலை செய்வதற்குரிய திண்மை, அந்த வன்மை, அந்த உடல் உறுதி குறைந்து போனது. தோளிலே வன்மை இல்லை, துணை விழி ஒளியும் குன்ற கண்ணாடி துணையை வேண்டும். இப்பொழுது ஒளி குன்றி இருக்கிறது, வெளியிலே பார்வை குன்றி இருக்கிறது, கண்ணாடி தேவைப்படுகிறது. நல்ல சொல்லாட்சியை பாவேந்தர் பயன்படுத்தி இருக்கின்றார். கண் ஆடிவிட்ட காரணத்தினால் கண்ணாடி போட வேண்டிய சூழல் ஏற்படுகிறதே, அந்த கண்ணாடி துணையை வேண்டுகிற நிலை இப்பொழுது. கண்ணாடி இல்லாமல் எதையும் பார்க்க முடியவில்லை, கண்ணாடி இல்லாமல் எதையும் வாசிக்க முடியவில்லை, கண்ணாடி இல்லாமல் யார் முன்னே நிற்கின்றார் என்று சொல்ல முடியவில்லை. அந்த ஒரு வயோதிக நிலை அவருக்கு வந்து சேர்ந்திருக்கிறது மணவழகருக்கு. அது மட்டுமல்ல, வாயிலே பல்லில்லை, பேசுவதற்கு வாய் குளறுகிறது, உண்பதற்கு பல்லிலே தெளிவில்லை, கடித்து உண்ண முடியவில்லை. மயிர் உடலே தலைப்பகுதியிலே இருக்கிற மயிர் வெண் பட்டே என்று சொல்லுகிறார். வெள்ள வெள்ளேர் என்று முடி மாறிவிட்டது. அதனால் தான் பட்டோடு உவமைப்படுத்துகின்றார் பாவேந்தர். பட்டு ஏன் பட்டு? அதிலே இன்னொரு சொல்லாட்சியை கையாளுகின்றார். முடியெல்லாம் பட்டு போய்விட்டது, உணவெல்லாம் பாலின் கஞ்சி, பால் போல கஞ்சியை, பாலை கஞ்சியை கரைத்து குடிக்க வேண்டிய நிலைக்கு உணவு மாறியிருக்கிறது. உலவுதல் சிறிதே ஆகும். வேகமாக நடந்த கால்கள், கடைக்கு ஓடிய கால்கள் இப்பொழுது உழவுதல், நடப்பதற்கே சற்று தடுமாறுகிறது, மெல்லத்தான் நடக்க முடிகிறது. சரி, இது மணவழகரினுடைய உடல்நிலை என்று சொன்னால், தங்கத்து அம்மையாரினுடைய உடல்நிலை எப்படி இருந்தது என்பதனையும் அடுத்த பாடலிலேயே பாவேந்தர் மிகச் சிறப்பாக நமக்கு தங்கத்தையும் இங்கே கொண்டு வந்து சேர்க்கின்றார். நன்னிலா கதிர்போல் கூந்தல் நரைத்தது கொண்டையிட்டு முன்னிலா முகில் உண்டால் போல் முகத்து ஒளி குறையல் ஆனார். அன்புடல் அறத்தால் தேய்ந்த ஆயிரம் பிறை மூதாட்டி மண்ணு சீர் அன்னார் மெய்யோ வானவில் போல் கூனிற்றே என்று பாவேந்தர் தங்கத்தினுடைய நிலையையும் நம் கண்முன்னே கொண்டு வந்து சேர்க்கின்றார். நன்னிலா கதிர்போல் கூந்தல் கொண்டையிட்டு முன்னிலா முகில் உண்டால் போல் முகத்தொளி குறையலானார். முகத்திலே வெளிச்சம், பிரவாகம், அழகு குறைந்திருக்கிறது, கோடு விழுந்திருக்கிறது. பொதுவாக நிலவினை மேகங்கள் மறைத்தது என்று சொன்னால் அந்த நிலவு எப்படி மறைந்து மேகங்களுக்குள் குன்றி இருக்குமோ அதுபோல அவளுடைய முகம் குன்றி இருந்தது என்று அற்புதமான உவமையை கையாண்டிருக்கிறார். அன்பு உடல் அறத்தால் தேய்ந்த ஆயிரம் பிறை மூதாட்டி. அன்பும் அறமுமே தன்னுடைய வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருந்த தங்கம் இப்பொழுது உடல் தேய்ந்து எல்லாம் சோர்ந்து இன்றைக்கு இருக்க வேண்டிய நிலையிலே வயது அவர்களை தள்ளி இருக்கிறது. ஆனாலும் கூட அவள் செய்த அறங்கள், அவள் காட்டிய அன்பு, அவள் காட்டிய பண்பு, அவள் காட்டிய பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம், பெரும் தகைமை, இவையெல்லாம் ஆயிரம் பிறை, இன்னும் பல்லாயிரம் பிறை நிற்கிற அளவிற்கு வாழ்ந்த மூதாட்டியாக இன்றைக்கு தங்கம் விளங்குகின்றாள். மண்ணுசீர் அன்னார் மெய்யோ வானவில் போல் கூனிற்றே. இப்பொழுது அவளுடைய உடல் வானத்து வில் போல முதுகு வளைந்து கிடக்கிறது என்று சொல்லி தங்கத்தினுடைய உடல் நிலையையும் தங்கத்தினுடைய கணவராகிய மணவழகரினுடைய உடல் நிலையையும், வயோதிகம் அவர்களுக்கு மட்டுமல்ல வாழ்க்கையிலே அனைவருக்குமே பொது. இந்த உலகத்திலே நிலையில்லாதது இளமையும் யாக்கையும். இளமை சென்றுவிடும், தேய்ந்து இருந்துவிடும். அதுபோல யாக்கையும் இந்த உலகத்திலே அழியக்கூடியது, மாறக்கூடியது. இளமையும் யாக்கையும் நில்லா என்று சொல்லுவார்களே, அந்த அளவிற்கு நிலையாமைதான் வாழ்க்கை என்பதனை அவர்களினுடைய உடல் அமைப்பை வைத்து பாவேந்தர் முதியோர் காதலிலே நம்மிடத்திலே கொண்டு வந்து சேர்க்கின்றார். எனவே நிலையில்லாத வாழ்க்கையிலே நிலைபேறுடைய செயல்களை செய்ய வேண்டும் என்பதுதான் பாவேந்தரினுடைய சிந்தனை தெளிவாக இருப்பதனை இன்றைய தினம் நாம் கண்டுணர்ந்தோம். இப்படி தங்கமும் தங்கத்தினுடைய கணவர் மணவழகரும் தொடர்ந்து இந்த முதுமை பருவத்திலே அவர்கள் ஒருவருக்கொருவர் எவ்வளவு அந்யோன்யமாக காதல் செலுத்தினார்கள், அன்பு செலுத்தினார்கள் என்பதனை நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம். முனைவர் பாகை கண்ணதாசன்.